மானூா் பகுதியிலே அமைந்திருக்கின்ற அம்பலவான சுவாமி திருக்கோயில் என்பது 1000 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட திருக்கோயில். இந்த திருக்கோயிலுக்கு கடைசியாக 117 ஆண்டுகளுக்கு முன்பு திருப்பணி மேற்கொள்ளப்பட்டு குடமுழுக்கு நடந்திருக்கின்றது. மாண்புமிகு தமிழக முதல்வருடைய ஆட்சி பொறுப்பேற்றவுடன் முதலாம் ஆண்டு 2021-22 ஆண்டு இது மாதிரியான தொன்மையான திருக்கோயிலுக்கு குடமுழுக்கு நடைபெறுவதற்கு போதிய அளவு வருமானம் இல்லாத திருக்கோயில்களுக்கு 6 கோடி ரூபாயை முதலில் ஒதுக்கினார். அதில் இந்த திருக்கோயில் திருப்பணிக்கு மேற்கொள்ளப்பட்டு 5 சபைகள் தான் பஞ்ச சபைகள் என்று சொல்லுவார்கள். 6வது சபையாக கரூர் சித்தரால் வர்ணிக்கப்பட்ட சபையான இந்த அம்பலவான திருக்கோயிலில் இன்றைக்கு குடமுழுக்கு நடைபெறுவது பெரும் மகிழ்ச்சியை தருகிறது. மாண்புமிகு தமிழக முதல்வர் பொறுப்பேற்ற பிறகு இது போன்ற 1000 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட வருமானம் இல்லாத திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடத்திட வேண்டும் என்று 2022-23, 23-24, 24-25 ஆகிய 3 ஆண்டுகளில் 300 கோடி ரூபாயை ஆண்டுக்கு 100 கோடி என்று ஒதுக்கீடு செய்தார். அதோடு பக்தர்களுடைய உபயமாக சுமார் 142 கோடி பெறப்பட்டிருக்கின்றது. இதுவரையில் இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு 1000 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட திருக்கோயில்கள் இன்றோடு சேர்த்து 37 திருக்கோயில்கள் 1000 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட திருக்கோயிலுடைய குடமுழுக்கு நடந்திருக்கின்றது.
இன்றோடு மாண்புமிகு தமிழக முதல்வருடைய நல்லாசியோடு கேட்கின்ற நிதியெல்லாம் இந்து சமய அறநிலையத்துறைக்கு, குறிப்பாக திருப்பணி குடமுழுக்குக்கு வழங்கி வருவதால் இன்றோடு சேர்த்து 2098 திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடந்தேறி இருக்கின்றது. இன்று ஒரு நாள் மாத்திரம் 55 திருக்கோயில்களுக்கு, இன்று ஒரு நாள் மாத்திரம் 55 திருக்கோயிலுக்கு குடமுழுக்கு நடந்தேறி இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்ற திருக்கோயிலுக்கு, தொன்மை வாய்ந்த திருக்கோயிலுக்கு திருப்பணி குடமுழுக்கு, அதேபோல் பாரம்பரியம் வாய்ந்த திருத்தேர்கள் பாதுகாப்பு, திருத்தேர்களுடைய கொட்டகை பாதுகாப்பு, அதேபோல் திருக்கோயிலுடைய திருக்குளங்கள் பாதுகாப்பு என்று நூற்றுக்கணக்கான திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற ஆட்சி மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையிலே இருக்கின்ற இந்த ஆட்சி என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். போன்ற எண்ணற்ற திருக்கோயில்களுக்கு இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் 100 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட திருக்கோயில் என்று சுமார் 16 திருக்கோயில்களும், 100 ஆண்டிலிருந்து 50 ஆண்டுகளுக்கு உள் இருக்கின்ற திருக்கோயில் என்று சுமார் 60 திருக்கோயில்களும் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் குடமுழுக்கு நடைபெற்றிருக்கின்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினத்தில் வரையில் நடைபெற்ற 2098 குடமுழுக்குகளோடு சேர்த்து இந்த ஆண்டு இறுதிக்குள் அந்த குடமுழுக்குகள் 2250 தொடுகின்ற அளவிற்கு திருப்பணிகளை முடக்கிவிட்டிருக்கின்றோம். குடமுழுக்குகளும் நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். 805 திருக்கோயிலுக்கு சொந்தமான 6703 கோடி மதிப்புள்ள சுமார் 6853 ஏக்கர் நிலம் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. இதுவரையில் கிட்டத்தட்ட 1,01,191 எல்லை கற்கள் நடப்பட்டிருக்கின்றது என்பதையும், திருக்கோயிலுடைய நிலங்களை பாதுகாக்கின்ற முயற்சியாக இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு இத்தனை பணிகளை மேற்கொண்டிருக்கின்றோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் 19 திருக்கோயில்களில் சுமார் 1530 கோடி ரூபாய் செலவில் பெருந்திட்ட வரைவு மேற்கொள்ளப்பட்டு திருச்செந்தூர் பழனி உட்பட பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் மருதமலையில் சுமார் 5 கோடியே 20 லட்சம் செலவில் தானியங்கி லிப்ட் அமைக்கப்பட்டு வருகின்றது. இது போன்ற எண்ணற்ற பணிகளை திராவிட மாடல் ஆட்சி மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சியில்தான், திராவிட மாடல் ஆட்சியில் மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சிதான் இந்து சமய அறநிலையத்துறையின் வரலாற்றில் பொற்கால ஆட்சியாக கருதப்படும் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் 5372.72 கோடி செலவில் சுமார் 20,252 பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் மாநில வல்லுநர் குழுவால் சுமார் 9,961 திருக்கோயில்களுடைய கட்டட திருப்பணி அனுமதிக்கு SNC எனப்படுகின்ற மாநில தொல்லியல் வல்லுநர் குழுவால் திருக்கோயில்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது என்பதை கூறிக்கொண்டு, மேலும் இந்த ஆட்சியினுடைய சாதனைகளை பட்டியலிடுவதென்றால் இந்த நாள் போதாது என்பதால் இதோடு இந்த ஆட்சி செய்திருக்கின்ற சாதனைகளின் தொடர் இன்னும் நடந்து கொண்டே இருக்கும். இது முடிவல்ல என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்கள் இதயங்களின் எண்ணமாய், உங்கள் பதிவுகளின் வண்ணமாய் தாமிரா வெப் டிவி. உங்கள் பதிவு நிரந்தர பதிவு.